திருப்பவனம் மடப்புரம் அஜித் குமார் அவர்கள் ஒரு சாதாரண ஒரு எளிய குடும்பத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் அந்த சாதாரண குடும்பத்துக்கு நடந்த அந்த கொடுமைக்கு சிஎம் அவர்கள் சாரி சொன்னாங்க தப்பு இல்லை இப்ப அதோட சேர்த்து இதையும் கொஞ்சம் பண்ணிருங்க சிஎம் சார் உங்களுடைய ஆட்சி காலத்தில் இதே மாதிரி போலீஸ் விசாரணையில் இருபத்தி நாலு பேர் இறந்து போயிருக்காங்க குடும்பத்துக்கும் நீங்க சாரி சொன்னீங்களா தயவு செஞ்சு சாரி சொல்லிருங்க அஜித் குமார் அவர்கள் குடும்பத்துக்கு நீங்க கொடுத்த நிவாரணம் மாதிரி இந்த இருபத்தி நாலு பேர் குடும்பத்துக்கும் நீங்க நிவாரணம் கொடுத்தீங்களா செஞ்சு நிவாரணம் அந்த நிவாரணத்தையும் கொடுத்துருங்க சாத்தான்குளம் ஜபராஜ் அந்த கேஸ் வந்து சிபிஐக்கு மாத்தினப்போ இது தமிழ்நாட்டோட காவல்துறைக்கு அவமானம் சொன்னீங்க இன்னைக்கு நீங்க உத்தரவிட்டதுக்கு பேர் என்னங்க சார் அதே தானே அன்னைக்கு நீங்க சொன்னதும் இன்னைக்கு நடக்கிறதும் அதே அதே தானே சிபிஐ சிபிஐ நட கைபாவையா தான் ஒளிஞ்சிக்கிறீங்க ஏன்னா தமிழக வெற்றி கழகம் டிவி கே சார்பா நீதிமன்றத்தோட நேரடி கண்காணிப்புல ஒரு சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை அமைக்கணும்னு ரொம்ப கேட்டிருக்கோம் அதனால அந்த பயத்துல நீங்க ஒன்றியத்தோட ஆட்சிக்கு பின்னாடி நீங்க போய் ஒளிஞ்சுக்கிறதுக்கு காரணம் இன்னும் உங்களோட ஆட்சியில் இன்னும் எத்தனை அட்ராசிட்டிஸ் அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல இருந்து இன்னைக்கு அஜித் குமார் அவர்கள் கேஸ் வரைக்கும் எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு உங்க கவர்மெண்ட் கேள்வி கேட்டு இருக்கு எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு கேள்வி கேட்கணும்னா அப்புறம் நீங்க எதுக்குங்க சார் உங்க ஆட்சி எதுக்குங்க சார் நீங்க உட்கார் அந்த சி எம் பதவி எதுக்குங்க சார் எப்படி கேள்வி கேட்டாலும் இருந்து எந்த பதிலும் வர போற இருந்தா தானே வரும் கிட்ட இருந்து வர பதில் சாரிமா தெரியாம நடந்துருச்சுமா இல்லனா நடக்க கூடாதது நடந்துருச்சுமா சாரிமா அவ்வளவுதானே இந்த வெற்று விளம்பர மாடல் திமுக சர்க்கார் இப்போ சாரிமா மாடல் சர்காரா மாறிடுச்சு இப்படி இருக்கிற இந்த இன்எபிலிட்டி கவர்மெண்ட் இந்த ஆட்சியை விட்டு போறதுக்குள்ள நீங்க செஞ்ச எல்லா தப்புக்கும் பரிகாரமா சட்டம் ஒழுங்கு சரி செஞ்சே ஆகணும் இல்லைன்னா மக்களோட மக்களா ஒன்னா நின்று உங்களை சரி செய்ய வைப்போம் டிவி கே அதுக்கு உண்டான அத்தனை போராட்டங்களும் எடுத்து நடத்தப்படும் பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் எங்களுக்கு குரல் கொடுக்கு எங்க அண்ணா விஜய் அவரவருக்கு பெரிய நன்றி ஃபஸ்ட்டு இங்கே வந்திருக்க மக்கள் அனைவருக்கும் நன்றி பாதிக்கப்பட்டவங்க இல்லாதப்பட்டவங்கன்னா நியாயம் கேட்க யாருமே இருக்க மாட்டாங்கன்னு நினச்சோம் ஆனால் நீங்கள் அண்ணன் பேர் கூடுவதை பார்த்தா தமிழ்நாடு இங்கே பின்னாடி தான் இருக்கிற மாதிரி இருக்குது நாள் வரைக்கும் எந்த கட்சிக்காரங்களோ எங்களுக்காக யாரும் குரல் கொடுத்தது இல்லை முதல் முறையாக கட்சி ஆரம்பிச்சு அண்ணா விஜய் அண்ணா எங்களுக்கோசம் குரல் கொடுத்து பெரிய நன்றி எங்க குடும்பத்துல ஒருத்தர் அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்றோம் எப்பவுமே மனித உரிமை காப்பாளர் சார்பில் ஆசிரியர் அண்ணா விஜய் அண்ணா ஒருத்தராக இருப்பாங்க ரொம்ப பெரிய நன்றி எல்லாருக்கும் இந்த அம்மா இந்த அம்மாவுடைய குழந்தை தான் தொண்ணூறு காயங்களுக்கு ஆளாகி கொல்லப்பட்ட குழந்தையினுடைய தாய் இங்க இருக்கிறாங்க ஒவ்வொரு குடும்பத்துக்கு பின்னாடி அப்படி கண்ணீர் இருக்கு இவங்களுக்கு யாரும் குரல் கொடுக்க மாட்டீங்கன்னு நினைச்சீங்க அற்றவர்களின் குரலாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் வெற்றி தலைவர் தளபதி அவர்களின் உரை இது கண்டன உரை வழங்குவதற்காக உதவி பொதுச் செயலாளர் அண்ணன் சி ஆர் நிர்மல்குமார் அவர்களை என்போடு அழைக்கிறேன் தமிழக அரசை கண்டித்து இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் தமிழகத்தில் எங்கும் பார்த்திருக்க மாட்டார்கள் இதுவரை தலைவருடைய வருகை குறித்து யாரும் எந்த அறிவிப்பும் வெளியிட்டதில்லை ஆர்ப்பாட்டம் குறித்தும் கடைசி வரை எந்த அறிவிப்பும் வெளியிட்டதில்லை நம்மளுடைய ஒரே நோக்கம் பாதிக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட இந்த மக்களின் குரலாக இருக்க வேண்டும் என்பது மட்டுமே ஒரே நோக்கம் தமிழக மக்களை போல ஒரு பாவப்பட்ட மக்கள் யாரும் இருக்க மாட்டார்கள் கடந்த நான்கரை ஆண்டுகளாக தமிழக மக்கள் பட்ட துன்பங்கள் ஏராளம் இதில் இதில் நமது தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் தான் இதற்கு எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது அவர் செய்த நாடகங்கள் டிராமா எல்லாம் பார்த்திருப்போம் அதே டிராமா அதே நாடகத்தை இப்பொழுது அவர் வேறு விதமாக நடத்தி கொண்டிருக்கிறார் ஒன்னில் அவருடைய ஆட்சியில் எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது கடந்த ஆட்சியில் மதுக்கடைகளை மூடுவேன்னு கருப்பு கொடி கொட்டி இதே மாதிரி கருப்பு ஆர்ப்பாட்டத்தில் நடத்தினார் அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு இதுவரை மதுபானங்கள் மூடப்படவில்லை மதுக்கூடங்கள் கள்ள மதுக்கள் எங்கேயுமே நிற்பது தடுக்கப்படவில்லை அடுத்ததாக கனிம வள கொள்ளையை பற்றி அவர் நிறைய பேசியிருப்பார் இந்த நான்கரை ஆண்டுகளில் கனிம வள கொள்ளை நடப்பதை போல வேறு எப்போதும் நடப்பதில்லை இதை எல்லாவற்றையும் தாண்டி இந்த லாக் மரணங்கள் அதாவது தடுப்பு காவலில் நடந்த மரணங்கள் மற்ற எந்த ஆட்சியிலும் அல்லாத அளவிற்கு இப்போதுதான் அதிகப்படியாக நடந்திருக்கிறது அதற்கு நீதி கேட்டு நாம் இங்கே ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் நேற்று நமது தலைவர் அவர்கள் இந்த குடும்பங்களை சந்திச்சார் இந்த லாக்அப் மரணங்களில் தடுப்பு காவலில் மரணமடைந்த இந்த குடும்பங்களை சந்தித்தார் அது மிகவும் வேதனையான ஒரு தருணம் அப்போது நமது தலைவர் அவர்கள் இவர்களுக்கு ஒரு வாக்குறுதி அளித்தார் அது என்னவென்றால் கடைசி வரை நீதி போராட்டத்திற்கு தமிழக வெற்றி கழகம் துணை நிற்கும் நீதிமன்றங்கள் மூலமாக நமக்கு இவர்களுக்கு பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் நீதிகளை பெற்றுத் தருவதற்கு நமது தமிழக வெற்றி துணை நிற்கும் அதே போல நமது நிர்வாகிகளும் அனைவரும் அந்தந்த மாவட்டங்களில் இவர்களுக்கு துணையாக இருந்து சட்ட போராட்டங்களுக்கு அனைத்து உதவிகளையும் செய்வோம் என்று உறுதி கூறியிருக்கிறார் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நான்கரை ஆண்டுகளாக நீங்கள் வந்து முதலமைச்சராக வெறும் ஒரு கையெழுத்து போடும் முதலமைச்சராக அலங்கரித்து விட்டீர்கள் நீங்கள் கடைசி வரை இந்த மக்களுக்கு எதுவும் செய்யவில்லை எழுபது ஆண்டுகளாக திமுக செய்த துரோகத்தை விட இந்த நான்கரை ஆண்டுகள் நீங்கள் செய்தது அதிகம் கடைசி ஒரே ஒரு நல்லதை மட்டும் இன்னும் எட்டு மாதங்கள் தமிழக மக்கள் காத்திருக்க தேவையில்லை நீங்கள் ராஜினாமா செய்து விட்டு போய்விடுங்க இந்த கடைசி ஒரு நல்ல விஷயத்தையாவது இந்த மக்களுக்காக செய்யுங்கள் இந்த மக்கள் அடுத்து யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று அவர்களுக்கு தெரியும் சொத்து வேண்டாம் சுகம் வேண்டாம் பணம் வேண்டாம் தன்னுடைய உச்சத்தை வேண்டாம் என்று மக்களுக்காக நிற்கும் தலைவர் யார் என்று அவர்களுக்கு தெரியும் அந்த தலைவர் அவர்கள் தேர்ந்தெடுப்பார்கள் தயவு செய்து கடைசியாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வரலாறில் வரலாறு உங்களை தூற்றும் அந்த வரலாறிலிருந்து கடைசி ஒரு நல்லதை செய்துவிட்டு அது உங்களுக்கு உங்களுக்கு நல்ல பெயரை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அமைதியாக இங்கே கலந்து கொண்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நமது சட்ட போராட்டம் தொடரும் வருகை புரிந்த அனைவருக்கும் இந்த வாய்ப்பை வழங்கிய நமது தலைவர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் கொள்கை பொதுச் செயலாளர் டாக்டர் அருண்ராஜ் ஐஆர்எஸ் அவர்களை அன்போடு அழைக்கிறேன் அனைவருக்கும் வணக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு கலைஞர் அவர்கள் சட்டமன்றத்தில் சொன்னாரு காவல்துறையின் ஈரல் முக்கால்வாசி அழுகிவிட்டது என்று சொன்னார் ஆனா இப்ப ஈரல் மட்டும் இல்ல காவல்துறையின் இதயமும் அழுகிவிட்டது காவல்துறையின் மூளையாக செயல்பட வேண்டிய முதலமைச்சர் அவர்கள் முற்றிலும் செயலிழந்து இருக்கிறார் ஒரு எஃப்ஐஆர் கூட போடாம ஒரு இளைஞனை போலீஸ் ஸ்டேஷன் இல்ல வேற இடத்துல கடத்தி கொண்டு போய் அங்க அடிச்சே கொண்டிருக்கிறார்கள் என்றால் அந்த காவல்துறையினருக்கும் கூலிப்படைக்கும் என்ன வித்தியாசம் இதற்கு தார்மீக பொறுப்பு எல்லாம் இல்ல நேரடி நேரடி பொறுப்பே முதலமைச்சர் அவர்கள் தான் அதனால்தான் முதலமைச்சர் அவர்கள் பதவி விலக வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம் ஆனா எட்டு மாசம் தான் இருக்கு நீங்க பண்ண மாட்டீங்கன்னு தெரியும் ஏன்னா உங்களுக்கு ஆட்சி தான் முக்கியம் உ குறைந்தபட்சம் இதையாவது செய்யுங்கள் உங்கள் வசம் இருக்கும் உள்துறை மற்றும் காவல் துறை இந்த இரண்டு துறையையாவது உங்கள் அமைச்சரவையில் வேறு ஒருக்காவது கொடுத்து செல்லுங்கள் கொடுத்துவிட்டு உங்கள் பிரச்சாரத்தை ஓரிணையில் தமிழ் தமிழகம் போன்ற வேலையை ஈடுபடுங்கள் மக்களுக்கு சாரி வேண்டாம் நீதிதான் வேண்டும் இந்த நீதி கிடைக்கவில்லை என்றால் அடுத்த ஆண்டு நம் தலைவர் அவர்களின் தலைமையில் ஆட்சி அம அமையும் பொழுது கண்டிப்பாக அனைத்து குடும்பங்களுக்கும் நீதி கிடைக்கும் நன்றி வணக்கம் சார் தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் திரு ஆதவ் அர்ஜுன் அவர்களை அன்புடன் அடைக்கிறேன் எல்லோருக்கும் வணக்கம் தலைவர் அவர்களுக்கு வணக்கம் இந்த கண்டன கூட்டம் இந்த கூட்டம் வெறும் முதலமைச்சரை எதிர்த்து சொல்லக்கூடிய கண்டனம் ஆட்டமா இல்லை முதலமைச்சர் அவர்களே நீங்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுது ஜெயராஜ் பெனிஸ் அவர்களுடைய ஒரு நடந்த பொழுது கடுமையாக நீங்கள் மக்களிடம் போராட்டம் நடத்தினீர்கள் அந்த போராட்டத்துல சிபிஐ அந்த கேஸை நடத்திட்டு இருக்கும் பொழுது அன்றைய முதலமைச்சர் சிபிஐக்கு மாற்றும் பொழுது கேஸை மாற்றினா தமிழக காவல்துறை என்ன இருக்கு இதற்கு தார்மீக பொறுப்பேற்று முதலமைச்சர் பதவி சொன்னீங்க அந்த போராட்ட குணம் இன்று உங்களுக்கு எங்கே எதிர்க்கட்சியாக எதிர்கட்சியாக பொழுது ஏற்பட்ட போராட்ட குணம் முதலமைச்சராக இருந்த இருக்கின்ற இப்பொழுது ஏன் மனித உரிமைக்காக நீங்க பேச மறுக்கிறீங்க எங்கிருந்து இந்த குரல் உழிச்சுன்னா அஜித் குமார் அவர்கள் கடுமையான மரணம் ஏற்பட்ட பொழுது அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து வலிப்பு நோயால இறந்துட்டார்னு ஒரு பொய்ய சொன்னீங்க அதன் பிறகு கடுமையான போராட்டம் எங்கள் தலைவருடைய அந்த அம்மாவை பார்த்துட்டு வந்த பிறகு சிபிஐ என்குறின்னு சொன்னீங்க அன்றைக்கு சிபிஐ என்கொரி தவறுன்னு சொல்லும்போது ஏன் இங்கே எஸ்ஐடியை போடலை அப்ப இன்னொரு நாடகம் நிகழ்த்தினீங்க அந்த இழப்பு ஏற்பட்ட அந்த அம்மா கிட்ட சாரிமான்னு சொன்னீங்க உங்கள் தேர்தல் நாடகம் அங்கதான் வெளிப்பட்டுச்சு அந்த தேர்தல் நாடகம் என்னன்னா மதுரை ஹைகோர்ட் வந்து இந்த கேஸை எடுத்து உண்மையை வெளிக்கொண்டு பிறகு சாரி சொன்னீங்க ஆனா அதே மதுரை ஹைகோர்ட் சொன்னுச்சு இதுவரை இருபத்தி நாலு பேருக்கு ஏற்பட்ட மரணம் ஏற்பட்டது இருக்கே அப்படின்னு வந்து மதுரை ஹைகோர்ட்டே சொல்லும் பொழுது அப்பொழுது எங்கள் தலைவர் வந்து ஒரு உத்தரவிட்டார் ஒட்டு மொத்தமா முப்பத்தோரு குடும்பத்தையும் சந்திக்க வேண்டும் என்று சொன்னார் அரசியலுக்காகவா இல்லை இல்லை உங்களை மாதிரி ஓட் பேங்குக்காகவா இல்லை முப்பத்தி பேர்ல நேற்று இருபது குடும்பங்களை சந்திக்கும் பொழுது ஒவ்வொரு கண்ணீரும் இரத்த கண்ணீராக மாறியது நேற்று அதற்கு உண்மை வேண்டும் என்ன உண்மை வேண்டும் ஒவ்வொரு இறக்கப்பட்ட ஒவ்வொரு யார் யாரெல்லாம் லாக்கத்திலையும் விசாரணை கைத இறந்தவங்களுக்கு எல்லாம் ஒரு ஒரு போலியான கதைகளை உருவாக்கி தன்னுடைய எதிர்கால குழந்தைக்கு கஞ்சா வித்தவன் சாராய வைத்துவ அப்படின்னு போய் கேஸ் போயிட்டு அவங்கள கொண்டு இன்னைக்கு இருக்க எதிர்கால தலைமுறை ஒரு அக்யூஸ்டோட குழந்தையா இன்னைக்கும் ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு நிரபராதி மாண்புமிகு முதல்வர்களே ஜெய்பீம் படம் பார்த்து நீங்க சொன்னீங்க படத்தை பார்த்து அழுகுறதான உங்க வேலை உண்மையை பார்த்து அழுகுறதா உங்க வேலை கிடையாது அந்த படமும் உங்க மகன் தான் எடுப்பாரு அந்த படத்தை பார்த்துட்டு சொன்னீங்க எனக்கு மூணு நாள தூக்கம் வரலன்னு ஜெயம்பீடும் படம் பார்த்துட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே கோகுல் ஸ்ரீ பதினேழு வயசுல லாக்அப் அப் டெத்ல ஒருத்தர் இறந்தார் அடிச்சு அந்த அம்மா இங்க நின்றுட்டு அந்த அம்மாவுக்கு யார் பதில் சொல்லுவா பதினேழு வயசு சிறுவன் கொல்லப்பட்டிருக்கார் அதுக்கு நீங்க உடனே உடனே ஒரு நம்பர் கமிஷன் போட்டீங்க யாரை போட்டிருக்கீங்க நீதிபதி சந்திர அவர்களை எந்த ஜெய்ஸ்ரீ படம் எந்த ஜெய்பீம் படம் பார்த்து நீங்க வந்து எந்த சந்திர அவர்களை பாராட்டினீரோ அதே அதே கோகுல் ஸ்ரீ கேஸ்ல பதினேழு வயசு ஒரு மயன் ஒரு மைனர் ஒரு மைனர் மகன் இறந்த பிறகு ஒரு ஒரு நபர் கமிஷன் போட்டீங்க அந்த ஒரு நபர் கமிஷனோட அறிக்கை ஏன் வெளியே வரவில்லை ஏன் வெளியே வரல ஊடகம் இதை வந்து நோக்கி கேட்க வேண்டும் எப்படி அஜித் குமார் அவர்களுக்கு ஒரு அணிதி இழைக்கப்பட்ட பொழுது முப்பத்தி ஒரு கொலைகள் இன்று முதல்வரால் மறைக்கப்பட்டு மனித அநீதிக்கு எதிராக மனித உரிமைக்கு எதிராக முதல்வர் அவர்களாலும் உள்துறையாலும் மறைக்கப்பட்டிருக்கு இந்த முப்பத்தி ஓரு உண்மைகள் வெளிவர வேண்டும் அந்த முப்பத்தோரு தாயோட கண்ணீர்கள் வெளியே வர வேண்டும் எங்களுக்கு உண்மைகள் வர வேண்டும் அரசியல் எலெக்ஷன் தேர்தல் இதெல்லாம் அப்புறம் வச்சுக்குவோம் ஆனால் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நீங்கள் எதிர்க்கட்சி கூட்டணி கட்சி எல்லாம் சொல்றாங்களே காவல்துறை மேலே கடுமையான விமர்சனம் காவல்துறை மீது தவற வந்து இந்த சுட்டி காட்டுறது முக்கியம் காவல்துறை நிர்வகிக்கக்கூடிய தலைவர் யார் அந்த உள்துறை அமைச்சர் முப்பத்தி நிரபராதிகளுக்கும் ஒரு முடிவை சொல்ல வேண்டும் முடிவை சொல்ல என்றால் எங்க தலைவர் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவார் இதை ஏதோ வந்து கையில எடுத்தோம் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணோம் ஒரு ஆறு மணிக்கு முடிஞ்சிட்டோம் அப்படிங்கற கிடையாது ஒரே ஒரு சொல்யூஷன் கேட்டாரு எல்லாத்துடைய கண்ணீரும் தலைவர் பார்த்த பிறகு இதற்கு கடுமையாக நம்ம நியாயத்தையும் நீதியும் இந்த உலகம் முழுவதுக்கு எடுத்துரைக்கணுங்க அந்த தாயோட கண்ணீருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு அதுக்கான உடைய ஆர்ப்பாட்டம் தான் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே ஒவ்வொரு அரசு கொலைகளும் ஒரு நியாயம் இருக்கிறது நீங்க எப்படி படம் பார்த்து சந்துரு அவர்களை வந்து பாராட்டினீங்களோ நீதிபதி சந்திரை அவர்களுடைய அறிக்கையை இன்று இரவுக்குள் வெளியிட வேண்டும் நீதிபதி சந்திர அவர்களே உங்களுக்கு நீங்கள் உண்மையானவர்கள் இல்லை என்றால் நீங்கள் வெளியிடுங்கள் எப்படி வந்து ஒரு மனித உரிமைக்கு எதிராக வந்து நீங்கள் குரல் கொடுத்தீங்களோ இந்த அரசினுடைய உண்மையை வெளிக்கொண்டு வர வேண்டும் நன்றி வணக்கம் ஹலோ நன்றி பல்வேறு தடைகளை தாண்டி பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் இங்கே இருக்கிறார்கள் அவர்களுக்காக தமிழ்நாடு முழுக்க பல தடைகளை தாண்டி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் இங்க வந்து நிற்கிறீர்கள் உங்களை எல்லாம் இங்க வரவழைத்து மாவட்ட செலவு எல்லாம் கூட்டு வந்த நம்முடைய மதிப்பிற்குரிய பொது செயலாளர் என் ஆனந்த் அண்ணன் அவர்களை வருக கண்டன உரை தருக மதிப்புக்கும் மரியாதைக்குரிய கிளை வாடு வட்டம் பகுதி ஒன்றியம் பேரூராட்சி நகரம் மாநகரம் மாவட்டம் மற்றும் சார்பு அணிகள் நிர்வாகிகளே மாநில பொறுப்பாளர்களே மாவட்ட கழக செயலாளர்களே காவல்துறை அதிகாரிகளே ஊடக நண்பர்களே தளபதி நெஞ்சில் குடியிருக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களே இந்த போராட்டம் நீதி கேட்கும் போராட்டம் நியாயம் கேட்கும் போராட்டம் பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவருக்கும் குரல் கொடுக்கும் போராட்டம் மக்கள் போராட்டம் எழுச்சி போராட்டம் எங்கள் தலைவர் சிந்தனை எல்லாம் மக்கள் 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 மட்டும்தான் தம்பி அஜித் குமார் உள்ளிட்ட அனைத்து மக்களின் குடும்பங்களுக்காகவும் அவர் நீதி கிடைக்க போராடுகிறார் தாய்மார்களுக்கு ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் உங்களுக்காக குரல் கொடுக்க உங்கள் வீட்டு பிள்ளையாக அண்ணனாக தம்பியாக தளபதி வருவார் அவரோடு நாகலம் வருவோம் நன்றி வணக்கம் நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் அஜித் குமாருக்கு நீதி வேண்டும் அஜித் குமாருக்கு நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் அனைவருக்கும் நீதி வேண்டும் வேண்டாம் வேண்டாம் வெற்றி விளம்பரம் வேண்டாம் வேண்டும் வேண்டும் வெள்ளை அறிக்கை வேண்டும் போதாது போதாது பொய் மன்னிப்பு போதாது நீதி வேண்டும் நீதி வேண்டும் அஜித் குமாருக்கு நீதி வேண்டும் நீதி வேண்டும் அனைவருக்கும் நீதி வேண்டும் உயிரின் மதிப்பு தெரியுமா மன்னர் ஆட்சிக்கு புரியுமா உயிரின் மதிப்பு தெரியுமா மன்னர் ஆட்சிக்கு புரியுமா நீதி வேண்டும் நீதி வேண்டும் அனைவருக்கும் நீதி வேண்டும் கேட்காத செவிகளுக்கு இது கேட்கட்டும் நல்ல காலம் பிறக்கட்டும் தமிழக வெற்றி கழகத்தின் கண்டன ஆர்ப்பாட்டத்தின் ஒரே குரல் நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் அனைவருக்கும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் குமாருக்கு நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் அனைவருக்கும் நீதி வேண்டும் நம்ம தளபதி படம் போட்ட வாகனங்கள் ரொம்ப பிடிச்சு போனதால அங்கே தடுத்து வைத்திருக்கக்கூடிய அவர்களுக்கும் சேர்த்து சொல்றோம் நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் அனைவருக்கும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் அனைவருக்கும் நீதி வேண்டும் காலையில் இருந்து எங்களை சந்திக்கணும் என்பதற்காக இந்த நல்ல நாளிலே கல்யாண மண்டபத்திற்கு எங்களுக்கு அழைத்து போன அதிகாரிகளுக்கும் சேர்த்து சொல்கிறோம் நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் அனைவருக்கும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் அனைவருக்கும் நீதி வேண்டும் கட்சி கொடிய பார்த்ததுக்கே வாகனங்களை தமிழ்நாடு முழுக்க ஸ்தம்பிக்க வச்சு நாங்க பண்ண நினைச்சத அவங்களே பண்ணிட்டேன் சர்க்காருக்கு கேட்கும்படி சொல்றோம் வேண்டாம் வேண்டாம் வெற்றி விளம்பரம் வேண்டாம் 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 வெட்டு விளம்பரம் வேண்டாம் வேண்டும் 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 வெள்ளை அறிக்கை வேண்டும் இந்த மேடையில் இருக்கக்கூடியவங்க தனியால் இல்ல உங்க கூட எங்க தலைவர் இருக்கார் தமிழக வெற்றி கழகம் இருக்கு அத்தனை பேருக்கும் சேர்த்து இறுதியா மீண்டும் ஒரு முறை நீதி வேண்டும் நீதி வேண்டும் அனைவருக்கும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் அனைவருக்கும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் அனைவருக்கும் நீதி வேண்டும் நன்றி